நான் வந்து ஒன்லி வந்து சினிமா மட்டும் இல்லாமல் அந்த காலகட்டத்தில் டெலிவிஷன்லேயும் உள்ளே வச்சிட்டேன்.
ம். ம்.
அதுக்கு காரணம் வந்து மறைந்த மனோபாலா சார் தான். மனோபாலா சார் எனக்கு வந்து சின்ன திரையில இன்ட்ரடியூஸ் பண்ணார். அவர் சொல்லுவார், ரெண்டு காலும் வச்சுக்கணும்டா, ஒன்று சைடு இங்கேயே வச்சுக்கணும் அங்கேயே வச்சுக்கணும் தப்புன்னு. அவர் தான் முதல் முதல் என்னை வந்து குட்டி பத்மினி மேடத்திட்டு கூட்டு போய், அவங்க பெரிய ப்ரொடியூசர் சார், கூப்பிட்டு போய் நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நடிச்ச ஹிந்தி சீரியல் ஆதர்ஷ்லான்ட்டு, அது ஹிந்தி சீரியல்லே என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க.
ம். ஓகே.
ஒரு நெகட்டிவ் கேரக்டரில் ஒரு 12 எபிசோட் த்ரூ அவுட்டாக வருவேன், அந்த இன்ட்ரடியூஸ் பண்ணேன். So அங்கேருந்து சின்ன திரையை நான் ஆரம்பித்தேன்.
Super sir. சின்னத்திரை, வெள்ளித்திரைன்னு எல்லா பக்கமும் கலக்கிருக்கீங்களே சார் ஒரு பக்கம்.
ஆமாம், ஏன்னா அதுக்கு காரணம் வந்து திருப்பி வந்து ராதிகா மேடம் வந்து ரெடான் டிவின்னு ஆரம்பிச்சு, ராதிகா மேடம் நான் ரொம்ப நெருங்கிய நண்பர்கள்.
ஓகே.
ஸோ அவங்க ஆரம்பிக்கும் போது ரேடான் டிவியில் வந்து அரங்கன்னு எல்லா சீரியல் நடிக்கணும்னு சொல்லி ஃபஸ்ட்டு சீரியல் மல்லிகை முன்னில் ஆரம்பித்து செல்லமே வரை கிட்டத்தட்ட அந்த சன் டிவி 9:30 ஸ்லாட்டில் கிட்டத்தட்ட 12 வருஷம் அவங்களோட ட்ராவல் பண்ண நடித்தேன் நான். அதுக்கப்புறம் நாங்கள் ஆரம்பித்தோம், குஷ்பு மேடம் ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸோ அதில் நிறைய நடித்து நந்தினி வந்து எனக்கு பெரிய பேர் பெற்று கொடுத்துச்சு.
ம். ம்.
தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் 4 லாங்குவேஜில் எடுத்த first serial Nandini super duper hit ஆனது. அதில் ஒரு மெயின் ரோல் நடித்து அதில் நிறைய எனக்கு அவார்ட்லாம் கிடச்சிது.
Okay sir.